அவிலா நகர் புனித யோவான். இவர் ஸ்பானிஷ் கத்தோலிக்க குருவும் எழுத்தாளரும் இறை காட்சியாளரும் புனிதரும் ஆவார். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இவரை திருச்சபையின் மறைவல்லுனர் என இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் நாளன்று அறிவித்தார். அவிலா நகரின் யோவான் ஸ்பெயின் நாட்டின் ஒரு பக்தியுள்ள செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர். பதினான்கு வயதில் இவர் கல்வி கற்க சலமான்கா பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டார். ஒரு வருடம் கழித்து பட்டங்கள் ஏதும் பெறாமலேயே வீடு திரும்பினார். பிரான்சிஸ்கன் சபையினரால் ஈர்க்கப்பட்ட இவர் அவர்களின் அறிவுரைப்படி இறையியலும் தத்துவமும் படித்தார். படித்துக் கொண்டிருக்கும் போதே இவரின் பெற்றோர் இறந்தனர். இவர் படித்து குருவான பின்பு இவரின் பெற்றோர் அடக்கம் செய்யப்பட்டிருந்த இடத்தில் இருந்த ஆலயத்தில் தனது முதல் திருப்பலியை நிறைவேற்றினார். பின்னர் தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். பின்னர் மெக்சிகோவுக்கு சென்று மறைப்பணியாற்ற தன்னையே தயாரித்து வந்தார். ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு இவர் நிகழ்த்திய திருப்பலியின் போது துலங்கிய பக்தியை கண்ட ஆயர் இவரை அண்டலூசியாவுக்கு சென்று அங்கு மழுங்கி போன பக்தியை புதுப்பிக்க இவரை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைத்தார். இவர் தனது முதல் பிரசங்கத்தை அண்டலூசியாவில் ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்த்தியதும் உடனடியாக இவரது புகழ் அங்கு பரவியது. இவர் அண்டலூசியாவில் பணியாற்றிய ஒன்பது ஆண்டுகளில் இவரது போதனைகளை கேட்க தேவாலயங்கள் மக்களால் நிரம்பி வழிந்தது. மக்களும் திருச்சபையும் சீர்திருத்தம் பெற வேண்டும் என்று இவர் வலியுறுத்தினார். மேலும் உயர் சமூகத்தின் நடத்தையையும் இவர் கண்டனம் செய்தார். இதனால் யோவான் செவியா நகருக்கு கொண்டுவரப்பட்டு அங்கு சமய விசாரணை மன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டார்.
இவர் செல்வத்தால் வரும் ஆபத்துக்களை மிகைப்படுத்தி கூறினார் என்றும் செல்வந்தர்கள் விண்ணரசில் நுழைய முடியாது என்றும் குற்றம் சாட்டப்பட்டார். ஆனால் யோவான் மீது சாட்டப்பட்ட குற்றங்கள் ஆதாரமற்றவை என்று விரைவிலேயே தெரிந்து போனது. இறுதியாக இவர் குற்றம் யாதும் புரியவில்லை என்று ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. குருக்கள் மற்றும் துறவியரின் வாழ்க்கை முறையில் சீர்திருத்தம் கொண்டு வந்த சிறப்பும் இவருக்கு உண்டு. ஸ்பெயின் நாட்டில் இவர் நிறுவிய பல கல்லூரிகளில் இவரது சீடர்கள் இளைஞர்களுக்கு கற்பிப்பதில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டனர். இவரது வாழ்க்கை மற்றும் போதனையால் ஈர்க்கப்பட்டோரில் அவிலாவின் புனித தெரேசா, கடவுளின் யோவான், பிரான்சிஸ் போர்ஜியா மற்றும் கிரனாடா நகரின் லூயிஸ் ஆகியோர் உள்ளடங்குவார். திருத்தந்தை மூன்றாம் பவுல் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி எட்டில் பயோசா நகரில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அடித்தளம் இட்டார். அந்த நிறுவனத்தின் முதல் அதிபராக அவிலாவின் யோவான் நியமிக்கப்பட்டார். குருத்துவ கல்லூரிகளுக்கும் பிற கல்வி நிறுவனங்களுக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக அப்பல்கலைக்கழகம் அமைந்தது. இயேசு சபையினர் கல்விக்கூடங்களுக்கும் முன் உதாரணமாயிற்று. அவிலாவின் யோவான் இயேசு சபையினரால் பெரிதும் மதிக்கப்படுகிறார். இயேசு சபை எசுப்பானியாவில் கண்ட பெரும் வளர்ச்சிக்கு இவர் காண்பித்த நட்பும் ஆதரவுமே காரணம் என்று கருதப்படுகிறது. தமது முப்பதாம் வயதில் அவிலாவின் யோவான் அண்டலூசியாவில் போதகம் நிகழ்த்தி சென்றார். ஒன்பது ஆண்டுகள் மறைப்பணி ஆற்றிய பின்னர் இவர் செவியா நகருக்கு திரும்பினார். நாற்பது ஆண்டுகளாக ஈடுபட்டிருந்த கடின உழைப்பு காரணமாக இவரது வாழ்க்கையின் இறுதி பதினெட்டு ஆண்டுகளும் இவர் நோயுற்றிருந்தார். இவர் மொன்ட்ரியா நகரில் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாளன்று தமது அறுபத்தி ஒன்பதாம் வயதில் உயிர் துறந்தார். நாமும் இவரை போன்று இறைவனின் நற்செய்தியை எங்கும் எடுத்து செல்வோம். அதன் வழியாக இறைவனின் அருளை பெறுவோம். அவிலா நகர் புனித யோவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.